வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் கார்த்தால ஒரு 100 பாயிண்ட் டவுனில் ஓப்பன் ஆச்சு, 95 96 பாயிண்ட்ஸில். இப்போ 65 பாயிண்ட் டவுனில் இருக்குது நான் பேசுறச்ச. இன்னைக்கு முக்கியமான செய்தி வந்து Karnataka பேங்க். இது எக்ஸ்பெக்டட் டைம்ஸ், நான் முன்னாடியே தெரியும். இது எம்டி அண்ட் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் நேற்று ஈவினிங் ரிசைன் பண்ண வச்சுட்டாங்க. ஏன் ரிசைன் பண்ண வச்சுட்டாங்க? பெரிய ஃப்ராடா ஒன்றும் கிடையாது. ஒரு ஆளை டெக்னாலஜி ஹெட்டாக அவங்க அப்பாயிண்ட் பண்ணணும்னு நினச்சாங்க. போர்டு ஒத்துக்கல. போர்டு ஒத்துக்கலன்னொன்னா அவரை சம்பளத்தை அந்த சேலரியில் ஆஃபரை வாங்கிட்டு வாபஸ் வாங்கிட்டு அவரே கன்சல்டண்ட்டாக அப்பாயிண்ட் பண்ணாங்க. போர்டுக்கும் எம்டிக்கும் அதில் ஒத்து போகல. எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டரும் எம்டியை சப்போர்ட் பண்ணதுனால இது ரொம்ப நாள் தாங்காதுன்னு தெரியும். மேட்டர் வெறும் 1.5 கோடி ரூபாய்க்கு தான். 1.5 கோடி ரூபாய்ங்கிறது பெருசாக விஷயம் கிடையாது பேங்க்கில். இன்னைக்கு காத்தால 206 ரூபா இருந்த ஷேரு 193 ரூபா வரைக்கும் இறங்கிட்டு. இந்த ரீசன் வந்து it's a very storm over tea கப்புன்னு சொல்லுவாங்க. It will blow over. யாரெல்லாம் ரொம்ப வருஷமாக கன்சிடர் பண்ணீங்களோ அவங்களுக்கு இது ஒரு பெரிய ப்ராப்ளம் கிடையாது. பட் இது வந்து ஒரு கன்சிடர் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸு. இதை நீங்கள் கன்சிடர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஏன்னா இது ரொம்ப கன்சர்வேட்டிவ் பேங்க். ஸோ இதை பார்த்து 1.5 கோடிக்கே ஆளை காலி பண்ணிட்டாங்க. இந்த கன்சிடர் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு லாங் டேர்மில் பெனிஃபிட் வரும். லாங் டேர்ம்ங்கிறது 3-4 வருஷத்தில். இந்த பேங்க்கு புக் வேல்யூக்கு கீழே தான் ட்ரேட் ஆகும் கன்சிஸ்டண்ட்டாக. இப்போது புக் வேல்யூ கீழே தான் ட்ரேட் ஆகுது கன்சிஸ்டிங்க. அதனால இதை கன்சிடர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயம். பெருசாக ட்ரமாட்டிக்காக சேஞ்ச் இருக்காது. பட் இது ரிசல்ட்டு ஒழுங்காக இருக்கும். ரிசல்ட்டு ஒரு பீரியட் ஆஃப் டைம் டெஃபினட்டாக கிடைக்கும். சில பேர் வந்து நான் ஏன் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கை வந்து 1400ல் வேணான்னு சொன்னேன், இன்றைக்கி 2000 ரூபா போயிடுச்சுங்கிறாங்க. ரெண்டு ரெண்டு விலை price is not what I see. அதாவது விலையை நான் இதை பார்க்கறது இல்லை. ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் பல ப்ராப்ளம் இருந்தது. ஒரு 3-4 வருஷமாவே ப்ராப்ளம் இருந்தது. 850 ரூபாயில் 2-3 வாட்டி we have given consider பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம். அதெல்லாம் 6-7 மாதத்துக்கு முன்னாடி. என்ன ரீசன் ஹெச்டிஎஃப்சி பேங்க் அவாய்ட் பண்ணுறதுக்குன்னா, கன்சிஸ்டண்ட்டாக ஆர்பிஐயோட அவங்களுக்கு ப்ராப்ளம் இருந்தது. கிரெடிட் கார்டில் ஐடி இஷ்யூஸ் இருந்தது. மெயின் திங் வந்து ஹெச்டிஎஃப்சியோட சேர்த்து ஒரு ஷார்ட் கன் மர்ஜர், ஷார்ட் கன்னா ஃபோர்ஸ்டு மர்ஜர் தீபக் பரேக் பண்ணார். ரியல் ப்ராப்ளம் என்னென்னா ஹெச்டிஎஃப்சியில் வந்து பல பில்டர் லோன்ஸ் வந்து பேங்க் போயிடுச்சு. That is அவங்க they are going bad. Recover பண்ணுறதுக்கு அவங்களுக்கு டைம் ஆகும்.
அவ்வளோ தூரம் ஹெச்டிஎஃப்சியால் வெயிட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஸ்ட்ரென்த்து இல்லை. ஏன்னா அவங்களால பணத்தை ரைஸ் பண்ண முடியல. பணம் ரைஸ் பண்ண முடியாததுனால ஹெச்டிஎஃப்சி கொஞ்சம் தள்ளாட ஆரம்பிச்சிருச்சு. அது ILFS, India Bulls Housing Finance, Edelweiss மாதிரி ப்ராப்ளமில் போய் முடியும் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. எடல்வைஸ்லாம் வந்து பணத்தை வெளியிலேருந்து ரைஸ் பண்ணி ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி சரி பண்ணாங்க. இந்தியா புல்ஸு பேரையே மாற்றிட்டாங்க. ஸோ இது மாதிரி ஏதாவது வீக்கர் ஃபார்மில் சர்வைவ் ஆகும்னு சொல்லி பேங்க்கோட மர்ஜ் பண்ணிட்டா காஸ்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ் சீப்பாக வரும், அந்த பில்டர் லோன்ஸை கொஞ்ச நாளைக்கு கழிச்சு மெதுவாக கலெக்ஷன் பண்ணிக்கலாங்கிறதுக்காக பண்ணாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி என்ன ஆயிடுச்சுன்னா கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ எகிரிடுச்சு. அவங்கள்ட்ட டெபாசிட் கம்மியாக இருந்தது for the amount of credit they had. அவங்களால போய் டெபாசிட்டை குயிக்காக மார்க்கெட்டில் வாங்க முடியல. இந்த பில்டர் லோன்ஸை ஐடியலாக விற்றுருக்கணும். ஆனால் பில்டர் லோன்ஸ் அவங்களால விற்க முடியல. அதுக்கு பதிலாக அவங்க வந்து கிரெடிட் கார்டு லோன்ஸும் கார் லோன்ஸும் விற்றாங்க. அதெல்லாம் highly profitable and gun loans. அது கரெக்டாக ரீபேமெண்ட் ஆகக்கூடிய லோனு. அதை நல்ல லோனை விற்று இந்த பில்டர் லோனை வச்சுருக்காங்க. அதே சமயத்தில் ஹெச்டிபி ஃபைனான்ஷியல் சர்வீசஸை லிஸ்ட் பண்ணுங்கன்னு ஆர்பிஐ ப்ரெஷர். அது இப்போ இவங்க லிஸ்ட் பண்ண போகிறாங்க. Ideally the bank of their size வந்து கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ வந்து 85 இருக்கணும். அது 105 106இல் போன போதுன்னா அது தொடரல. அப்போ தான் 1400 ரூபா விலை. இவ்வளோ கரெக்ஷன் ப்ராப்ளம் இருக்கிறச்ச இதை டச் பண்ணுறது எனக்கு உச்சிதம் படலை அட் this valuation. அது புக் வேல்யூ கீழே போயிருந்தால் டெஃபினட்டாக கை வச்சுருப்போம். புக் வேல்யூ கீழே போகல, அட்லீஸ்ட் 1.2 1.3 டைம்ஸ் புக்னா கை வச்சுருப்போம். போகல, அந்த லெவல் ஆஃப் வேல்யூவேஷனுக்கு போகல. உங்களுக்கு நான் என்ன சுற்றி காட்ட விரும்புகிறேன்னா, இதே சமயத்தில் ஐசிஐசிஐ பாருங்கள், 2018இல் கோச்சரை வெள்ள தள்ளினாங்க. சந்தீப் பக்ஷி வந்தார். அந்த பேங்க் நிறைய ட்ரபிளில் இருந்தது. அது அவர் ஒர்க் கல்ச்சரை மாற்றினார், ப்ரமோஷன் கல்ச்சரை மாற்றினார். அதுக்கப்புறமா வந்து அமேசானோட சேர்ந்து ஒரு கிரெடிட் கார்டு லான்ச் பண்ணி 10 லட்சம் கார்ட்ஸ் விற்றார். அந்த சமயத்தில் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி, 3 to 5 years நடுவில், எக்ஸாக்ட் இயர் ஞாபகம் இல்லை எனக்கு, ஐசிஐசிஐ பிட்வீன் 300 to 500 நம்ம கன்சிடர் பண்ண சொல்லியிருந்தோம். ஏன்னா அட் it's low point இருந்தது, ப்ரைஸும் கரெக்டாக இருந்தது. 400இல் கரெக்டானது 1600க்கு 500 கிட்ட கிட்ட இருக்குது இப்போ. இது 3 பேக்கர். நம்ம கன்சிடர் பண்ணுறதெல்லாம் லாங் டைமில் 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் காசு பண்ணால் தான் ரியல் பணம். வெறும் 20-25%க்கு ப்ளே பண்ணி யூஸு கிடையாது. When you want equity வந்து எஃப்டியை பீட் பண்ணோம்னா அட்லீஸ்ட் ஒரு 5 இயர்ஸ் 6 இயர்ஸ் அது டபுள் ஆகணும்.
அப்போ தான் 22, 24% ரிட்டர்ன் வரும். கம்ஃபர்டபுளாக நீங்கள் எஃப்டி ரேட்ஸை பீட் பண்ண முடியும், பாண்ட் ரேட்ஸை பீட் பண்ண முடியும். அதுக்கு ப்ரைஸிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, எந்த ப்ரைஸில் வாங்குறோங்கிறது இம்பார்ட்டண்ட்டு. ஸோ கண்ட ப்ரைஸில் வாங்கிட்டு மாட்டிக்கிட்டோம்னா பெரிய கஷ்டம். IndusInd பேங்க் 1200லேருந்து கன்சிடர் பண்ண சொன்னோம். நீங்கள் கரெக்டாக 600 வரைக்கும் கன்சிடர் பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருந்திருக்கும். பல பேர் என்னென்னா 1200க்கு அப்புறம் பயந்து ஓடி அதை விட்டுட்டீங்க. பட் இப்போ அது ரிக்கவர் ஆகி 865ல பார்த்தேன் நேற்று. இன்றைக்கி என்னன்னு தெரியாது. ஸோ பேசிக்லி 865னா நீங்கள் வந்து லோவஸ்ட் பாயிண்ட்லேருந்து 30% ஆவரேஜ் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ ஆல்ரெடி ப்ராஃபிட்டபுள். பட் 1300 தாண்டுமானா டெஃபினட்டாக தாண்டும். It's only matter of time. ஏன்னா இப்போ புது சிஇஓ அப்பாயிண்ட் பண்ணுவாங்க, அதுக்கு நியூஸ் இருக்குது. 3-4 பேர் சர்க்குலேஷனில் இருக்குது. ஒருத்தர் பஜாஜ்லேருந்து, ஒருத்தர் ஹெச்டிஎஃப்சிலேருந்து, ஒருத்தர் ஆக்சிஸ் பேங்க்லேருந்து. யாரை போட போகிறாங்கங்கிறது டைம் தான் சொல்லும். அவங்க போட்டவங்க போட்டு மார்க்கெட்டில் 3 மாதம் அவங்க ஓட்டினப்புறம் தான் என்ன ரிசல்ட்டுன்னு தெரியும். ஸோ சேஃபாக ஒரு 1 இயர் கழித்து டெஃபினட்டாக 1500 தாண்டி இருக்கும். Again you would have made 2.5 times within 2 years. இதுதான் நம்மளோட ஸ்ட்ராட்டஜி. மணப்புரம் பார்த்தீங்கன்னா 110ல் கன்சிடர் பண்ணிங்கன்னா இன்றைக்கி 250க்கு போயிடுச்சு. யாராலையும் எக்ஸாக்டாக எந்த டைமில் அது போகும், எந்த டைமில் இறங்கும்னு ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அந்த பிஸ்னஸில் நம்ம இல்லை. இதுதான் இன்னைக்கு மெயினான பேங்கிங் பற்றி வந்த செய்தி. இன்னைக்கு மற்ற செய்திகள் பார்க்குறது, ஃபஸ்ட்டு செய்தி வந்து நம்ம பார்க்க வேண்டியது வந்து HDB financial services 17 times over subscribe ஆகிருக்கு. ஆனால் கிரே மார்க்கெட் ப்ரீமியம் குறைஞ்சிருச்சு. ஸோ வெறும் 10% ப்ரீமியம்னா 850 ரூபா கிட்ட தான் லிஸ்ட் ஆகும்னு சொல்கிறாங்க. இந்த கிரே மார்க்கெட்டோட ப்ரெடிக்ஷன். அன்னைக்கு மார்க்கெட் நிலவரம் எப்படி இருக்கோ அது மாதிரி தான். 850 லிஸ்ட் ஆகிருந்ததுன்னா கிரே மார்க்கெட்டில் வாங்கினவனுக்கெல்லாம் பெரிய லாஸு. இதனால தான் நீங்கள் பார்த்து வாங்கணும். இது மாதிரி தப்பான டைமில் வாங்கினீங்கன்னா மாட்டிப்பீங்கன்னு உங்களுக்கு பல தடவை நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ இது வந்து அந்த சமயத்தில் வாங்கியிருந்தீங்கன்னா மாட்டிப்பீங்க if it is at 8%. But உங்களுக்கு லக்கு இருந்ததுன்னா உங்களுக்கு 1200, 1300ல வரைக்கும் போகும். இன்னும் ஹூண்டாய் இன்னைக்கு வந்து நல்ல ரிசல்ட்ஸ் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் எக்ஸ்போர்ட்ஸ் நல்லா இருந்தது, இந்தியாவிலேருந்து ப்ராடக்ட்ஸை வாங்கி விற்றாங்கங்கிறதுல 52 வீக்ஸ் ஹையை டச் பண்ணியிருக்கு.
பட் இது வந்து இன்னும் ஐபிஓ ப்ரைஸை கிராஸ் பண்ண மாதிரி எனக்கு தெரில. இவங்க ஒன்றும் ஐபிஓ போட்டு பணத்தை புதுசாக இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக பண்ணல, வெள்ளை பணத்தை எடுத்துன்னு போகிறதுக்காக தான் பண்ணாங்க. அதனால we have to be extremely careful எங்கே எப்போ பணத்தை போட போகிறோம்னு. பேட்டும் ஐடிசியும் ரிலேஷன்ஷிப் பெட்டராக இம்ப்ரூவ் ஆகிருக்கு. இது எப்படி நம்மளுக்கு தெரியுதுன்னா, டொபாக்கோவோட எக்ஸ்போர்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்படின்னா என்ன? இந்தியாவிலேருந்து ஹை குவாலிட்டி டொபாக்கோ வாங்கி டொபாக்கோவை வெளிநாட்டுக்கு ஐடிசி எக்ஸ்போர்ட் பண்ணுது. அந்த டொபாக்கோவை வந்து டன்ஹில் அண்ட் மாசோ அப்படின்னு ரெண்டு பிராண்டை பிரிட்டிஷ் அமெரிக்கன் டொபாக்கோ பண்ணி விற்கிறாங்க. வெளிநாட்டில் டொபாக்கோ அப்படின்னா இல்லாததுனால இந்தியாவிலேருந்து டொபாக்கோ அங்கே போகுது. அதுக்கு அட்வான்ஸ் பேமெண்ட் ஐடிசி வாங்கிடும். போன வருஷம் மட்டும் அட்வான்ஸும் எக்ஸ்போர்ட்டும் சேர்த்து 1800 கோடி பண்ணியிருக்காங்க. Which shows that relationship between ITC and BAT வந்து ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கு. அது மாதிரி அக்ரிகல்ச்சரல் எக்ஸ்போர்ட்ஸில் அவங்க வந்து டொபாக்கோ வாங்கி எக்ஸ்போர்ட் பண்ணுறதுங்கிறது நல்ல பிஸ்னஸ்ஸு. அதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுவும் ஃபார் ஐடிசி இந்தியாவில் ஒரு மொனாப்பலி. மொனாப்பலினா அவங்க தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பட் மற்றவங்கள்ட்ட அந்த டெக்னாலஜி கிடையாது. அதனால் இந்தியாவில் மட்டும் சிகரெட் பண்ணாமல் வெளிநாட்டில் சிகரெட் பண்ணுறவங்களுக்கு வாங்கி சாமான் கொடுக்கறது பெரிய பிஸ்னஸாக ஐடிசி டெவலப் பண்ணிட்டு வருது. இது வந்து ஐடிசிக்கு ஷார்ட் டேர்ம்லேயும் சரி லாங் டேர்ம்லேயும் ஒரு பெனிஃபிட். இப்போதைக்கு சிகரெட் பிடிக்கிறத நிறுத்த மாட்டாங்கங்கிறது எனக்கு தெளிவாக தெரியுது. இப்போதைக்கு சிகரெட் பிடிக்கிறத வெளிநாட்டில் இப்போ நான் போய் சுற்றினதில் பார்த்ததில்ல. At least 30 to 40% of people are smoking. நான் பார்த்ததில்ல. அதனால் சிகரெட்டு வந்து இப்போதைக்கு போகாது. இன்னொரு 10 வருஷத்துக்கு இருக்கும். அந்த 10 வருஷத்துக்குள்ளே ஐடிசி வந்து ஒரு ஃபுட்டில் வந்து ஒரு பெஹமோத் ஆகிடும். பெஹமோத்னா பெரிய கம்பெனி ஆகிடும். ஆல்ரெடி இந்தியாவில் லார்ஜஸ்ட் கம்பெனியாக இருக்கிறது one of the largest companies இந்த வேர்ல்டாக போயிடும். ஆல்ரெடி அவங்க மற்ற இடத்துக்கெல்லாம் எக்ஸ்பேண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. கோல்டு விலை கரெக்ட் ஆகிட்டு இருக்கு. கோல்டு விலை கரெக்டாச்சுன்னா கோல்டை கன்சிடர் பண்ணுங்க. ஓரளவுக்கு மேலே கோல்டை விழ விட மாட்டாங்க. இன்றைக்கி கோல்டை கன்சிடர் பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ஐடி கம்பெனியோட ரிசல்ட்ஸ் தான் அடுத்த வாரம் வரும். அடுத்த வாரம் ஐடி ரிசல்ட்ஸ் வரச்ச ஃபஸ்ட்டு ரிசல்ட்ஸ் வந்து டிசிஎஸ், இன்ஃபோசிஸ் வெளில வரும். இந்த வாட்டி பெருசாக க்ரோத் இருக்காது, மியூட்டட் க்ரோத் தான் இருக்கும்னு எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. ஆனால் ஆல்ரெடி விலையை நம்ம ஏற்றியாச்சு.
அதனால் விலை கரெக்டாகுதா ஏறுதான்னு பார்க்கலாம், depending on the result. Result ரொம்ப சூப்பராக இருக்குது, அதனால் அப்ஸ் இருக்காது, அதனால் அப்சைட் கேப்டு, மேலே ஏறுறது கேப் ஆகிருக்கும், அதுக்கு மேலே மேலே ஏற்ற முடியாது என்று நான் நம்புகிறேன். ஏற்றினா வேல்யூவேஷன் சரி வராது. ஈவன் இந்த கரண்ட்டாக விழுந்து ஏறினதில் என்னால் எந்த ஐடி பெருசாக ஸ்டாக்கை கன்சிடர் பண்ணுற லெவலில் இல்லை. அதனால் மார்க்கெட் இன்னைக்கு விழுந்திருக்கு. Karnataka பேங்க் கன்சிடர் பண்ணுற மாதிரி இருக்குது, கோல்டும் கன்சிடர் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த ஸ்டாக்ஸை கன்சிடர் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள், கேர்ஃபுல்லாக ஆடுங்க. ஏன்னா மார்க்கெட் எலிவேட்டடாக இருக்குது. அண்ட் ட்ரம்ப்போட மெயின் டேரிஃப் டேட் வந்து அடுத்த வாரம் எக்ஸ்பயர் ஆகிடும். அவர் நான் சைனாவோட அக்ரிமெண்ட் ரெடி ஆகிட்டேன்னு சொன்னாலும் சைனா அக்ரிமெண்ட்டுக்கு வந்த மாதிரி தெரியல. ஸோ ஜூலை 9 அன்னைக்கு டெஃபினட்டாக வந்து அவர் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாரா மாட்டாரான்னு தெரியல. இப்போ ட்ரம்ப் எக்ஸ்டெண்ட் பண்ணார்னா அவரோட க்ரெடிபிலிட்டி கம்ப்ளீட்டாக போயிடும். இந்த பிக் பியூட்டிஃபுல் பில்லுங்கிறது செனட்டில் இருக்குது, காம்ப்ரமைஸுக்காக தூங்கிட்டு இருக்கு. அது பாஸ் ஆச்சுனாலும் டெபிசிட் ஏறும். ஆனால் பல காம்ப்ரமைசஸோடு அதை பாஸ் பண்ணுவாங்கன்னு தான் நான் நம்புகிறேன். அதனால் மார்க்கெட்டில் அன்சர்டனிட்டி எல்லாமே அடுத்த வாரம் தான் தெரியும். அது வரைக்கும் மார்க்கெட் இப்படி தான் தத்தளித்துட்டு இருக்கும். நம்ம சொன்ன லெவல்லேருந்து ஒரு 1000 பாயிண்ட் மேலே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அந்த 1000 பாயிண்ட் லாஸ்ட் ஆகுமா இல்லை திருப்பி இறங்கிடுமான்னு அடுத்த வாரம் நம்மளுக்கு தெரியும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் Paisa Boltha Hai ன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.